நேற்று ஜனவரி மாதம் 1ஆம் தேதி இரவு 10 மணி அளவில் கொழும்பில் ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று நடந்து ஒருவர் கொல்லப்பட்ட செய்தியை வந்து இன்றைக்கு காலமை போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தேன் நான். அப்போ காலமை என்றபடியால் முழுமையான தகவல்கள் கிடைக்கல. இப்போ வந்து அது சம்பந்தமான முழுமையான தகவல்கள் கிடைச்சிருக்குது. கிட்டத்தட்ட இராணுவ பாணியில் இந்த ஒரு தாக்குதல் ஒன்று நடந்திருக்கிறது. என்ன நடந்திருக்குன்னு சொல்லி பார்ப்போம். அதாவது பொரளை பகுதியில் ரெண்டு குழு இருக்குது. ரெண்டுமே வந்து போதைப் பொருள் கடத்துகிற பாதாள உலக குழு. அப்போ ஒரு ஊரில் வந்து ரெண்டு குழு இருந்தால் கட்டாயம் வந்து ரெண்டு குழுக்கும் இடையில வந்து பிரச்சனை இருக்குன்னு தானே. அப்போ இந்த ரெண்டு குழுக்களுக்கும் இடையில வந்து நீண்ட காலமாக பிரச்சனையாம். அதாவது பொரளை பகுதியை யார் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிறதுன்னு சொல்லி பிரச்சனை போல நடக்கு. அதில் ஒரு குழுவினுடைய பேர் வந்து குடு துமிந்த, குடு துமிந்த குழு, அது ஒன்று. அடுத்த குழுவினுடைய பேர் வந்து குடு சது. எனவே இந்த ரெண்டு குழுக்களுக்கும் இடையில வந்து காலங்காலமாக பிரச்சனை. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குடு துமிந்த குழு இருக்குத்தானே, அந்த குழுவை சேர்ந்த 3 பேர் வந்து நவகமுவ என்று சொல்லப்படுற ஒரு பகுதியில் ஒரு வீட்டை வந்து வாடகைக்கு எடுத்து அந்த வீட்டில் தங்கி இருந்திருக்கணும். 3 பேர் தங்கி இருந்திருக்கணும். அப்போ நேற்றிரவு 10 மணி போல மற்ற குழு இருக்குத்தானே குடு சத்து, அவேண்ட ஆட்கள் வந்து 2-3 பேர் என்ன செய்யணும், ஆட்டோலையும் மோட்டார் சைக்கிள்லையும் வந்து அந்த காணியை சுற்றி வளைச்சு பார்த்துருக்கணும். குறுக்கால வேலி இருக்குது, வீட்டை சுற்றி வேலி இருக்குன்னு தானே. அந்த வேலியை வெட்டி உள்ள புகுந்து துப்பாக்கியால் சுட்டுத்தான் இந்த ஒரு சம்பவம் ஒன்று நேற்றிரவு நடந்தது 10 மணிக்கு. அப்போ அதில் வந்து ஒரு ஆள் கொல்லப்பட்டிருந்தவர். கொல்லப்பட்டவருக்கு வந்து 20 வயசு என்று சொல்லி சொல்லப்படுகிறது. குடு துமிந்த அந்த டீமை சேர்ந்த ஒருவர். அந்த இறந்தவரும் வந்து சாதாரண ஆள் இல்லை. அவர் இப்போ ஒரு 2 மாசத்துக்கு முதல் பொரளை பகுதியில் வச்சு ஒரு பெண்ணின் கையை வந்து வெட்டினவராம். எனவே அப்படியான குற்ற பின்னணிகள் கொண்ட ஒரு ஆள் தான். அவருடைய பேர் என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னால் சங்கல்ப, 20 வயதுடைய சங்கல்ப என்று சொல்லி சொல்லப்படுகிறது. மற்ற 2 பேரும் வந்து படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதுதான் நேற்றிரவு நடைபெற்ற அந்த சம்பவம். இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட நபர்களை கைது செய்கின்ற நடவடிக்கையில் போலீசார் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதுவரை அவர்கள் கைது செய்யப்படல. இதுக்கிடையில போலீசுக்கு வந்து ஏற்கனவே ஒரு தகவல் ஒன்று கிடைச்சதாம். இந்த குடு சத்துன்ற ஆட்கள் வந்து ஒரு சம்பவம் ஒன்று செய்ய போகிறார்கள், ஒரு கொலை முயற்சியில் ஈடுபட போகிறார்கள் என்று சொல்லி ஏற்கனவே ரகசிய தகவல் கிடைச்சு போலீஸ் வந்து தீவிர கண்காணிப்பில் இருந்ததாம். அப்படி இருந்த போதிலும் கூட வேலியை வெட்டி உள்ள புகுந்து துவக்கால சுட்டு நேற்றிரவு 10 மணிக்கு அந்த வருஷத்தின் முதல் நாள் வந்து மங்களகரமாக ஆரம்பிக்கணும் என்று சொல்லி ஆரம்பிச்சிருக்கணும். எனவே இது சம்பந்தமான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த இராணுவ பாணியிலான தாக்குதல் என்று சொன்னதானே உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் நினைக்கிறேன். இந்த வேலியை வெற்று என்று சொல்லிக்குள்ளதான் பழைய சம்பவம் ஒன்று ஞாபகம் வருது. முந்தி வந்து ஆமி வந்து ரோந்து போறது, எங்களோட ஊர்களில் வந்து ஆமி ரோந்து போயக்குள்ள ஒழுங்கியால் எல்லாம் போக மாட்டோம். அவையல் வந்து கேம்பால வெளியால வந்து அப்படியே நேராக அடிச்சு பிச்சு கொண்டு தான் போவினோம். எங்கே போயினமோ நேராக தான் போவினோம். குறுக்க வந்து எங்கட காணியல் இருந்தால் ஒரே வெட்டு வந்து வேலி கம்பியில வந்து முள்ளு கம்பியை வந்து ஒரே வெட்டு வெட்டி போட்டு அப்படியே நேராக போவினோம். சில வேளை வீட்டு முத்தத்தாலெல்லாம் நடந்து போவினோம். நாங்கள் சத்தம் பண்ணா வீட்டுக்குள்ளே ஒளிச்சிருக்கிறது பயத்தில், நான் வீட்டு முத்தால சத்தம் பண்ணா போவினோம்.
என்னடா அவையில் போனா பிறகு வேலியை அடைக்கிறதா விடுறதான்னு ஒரே குழப்பமா இருக்கும். வேலியை அடைக்காட்டி மாடு வந்துடும். வேலியை அடைச்சா அப்புறம் அடுத்த முறை வந்து கேட்பாங்கல்ல, நாங்கள் வெட்டின வேலியை உன்னை அடைக்க சொன்னோம்னு சொல்லி. எனவே அந்த பயத்திலேயே எங்கட அந்த காலம் எல்லாம் கழிஞ்சது. அது ஒரு காலம். அந்த ஞாபகங்கள்லாம் வந்தது இந்த வேலியை வெட்டி உள்ள பூந்த கதையை கேட்கக்குள்ள. உங்களுக்கும் அந்த ஞாபகங்கள் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். வெளிநாட்டிலிருந்து போதைப் பொருட்களையும் தடை செய்யப்பட்ட பொருட்களையும் கொண்டு வந்து கட்டுநாயக்கால பிடிபடுற ஆட்களை வந்து திருத்தவே முடியாதுன்னு சொல்லி இப்போதான் 2 நாளைக்கு முதல்ல ஒரு காணொலியில் சொல்லியிருந்தேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு 2ஆம் தேதி ஜனவரி மாதம் 2ஆம் தேதி காலமே ஒரு ஆள் வந்திருக்கிறார். 3,40,19,000 ரூபா பெறுமதியான குஷ் போதைப் பொருளை கொண்டு வந்திருக்கார். இந்தியாவில இருந்து, இந்தியாவினுடைய பெங்களூர் நகரத்திலிருந்து கொழும்புக்கு வந்திருக்கார். இவ்வளவு பெறுமதியான போதைப் பொருட்களையும் கொண்டு உடனடியாக அவர் கைது செய்யப்பட்டு அந்த போதைப் பொருட்கள் எல்லாமே வந்து மீட்கப்பட்டிருக்கிறது. இவருக்கு வந்து 35 வயது, இந்திய குடிமகன் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. கைப்பற்றப்படுற போதைப் பொருட்களுக்கு என்னதான் நடக்குது என்று சொல்லி நீங்கள் அடிக்கடி கேட்கிற நீங்கள் இன்றைக்கு அது சம்பந்தமாக ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. என்னென்று சொன்னால், புத்தளம் பகுதியில் வைத்து பெரும் எண்ணிக்கையிலான போதைப் பொருட்கள் வந்து எரியூட்டி அளிக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றினுடைய பெறுமதி பார்த்தீங்கன்னு சொன்னால் 300 மில்லியன் ரூபாவாம். அதாவது 30 கோடி ரூபாய் பெறுமதியான போதைப் பொருட்கள். 106 கிலோகிராம் ஹெரோயின் போதைப் பொருள் தான் இவ்வாறு அதி உச்ச வெப்பநிலையில வந்து அந்த இயந்திரத்துக்குள்ள போட்டு எரித்து சாம்பலாக்கப்பட்டிருக்கிறது புத்தளம் பகுதியில். என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இந்த போதைப் பொருட்கள் எப்ப கைப்பற்றப்பட்டது தெரியுமா? 2021ஆம் ஆண்டு, 2021ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் மட்டக்களப்பில் வச்சு கைப்பற்றப்பட்டு பிறகு அந்த போதைப் பொருட்கள் எல்லாம் வந்து கொழும்புக்கு கொண்டு வரப்பட்டு கொழும்புல இது சம்பந்தமான வழக்குகள் விசாரணைகள் எல்லாம் தொடர்ந்து நடந்து இன்றைக்கு வந்து கொழும்பு மாவட்டத்தினுடைய பிரதம நீதியரசர் எஸ் போதராகம அவரும் இன்றைக்கு புத்தளத்துக்கு வந்து அவருடைய மேற்பார்வையில் அவருடைய தலைமையில தான் இந்த எரியூட்டல் நிகழ்வு நடந்திருக்கிறது. எங்கே என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், அங்கே இருக்கக்கூடிய லாக்டோ எஸ்டேட் என்று சொல்லப்படுற ஒரு பெரிய ஒரு காணியில வச்சு தான் இந்த இயந்திரத்துக்குள்ள போட்டு எரிக்கப்பட்டிருக்கிறது இந்த 106 கிலோகிராம் எடையுள்ள 30 கோடி ரூபாய் பெறுமதியான ஹெரோயின் போதைப் பொருள். எனவே எங்களுக்கு என்ன விளங்குதுன்னு சொன்னா, 2021ஆம் ஆண்டுல கைப்பற்றப்பட்ட போதைப் பொருள் இப்பதான் எரிக்கப்படுது. 2026ஆம் ஆண்டுல தான் எரிக்கப்படுது. ஏன்னு சொன்னா, இவ்வளவு காலமும் வழக்குகள், விசாரணைகள், நீதிமன்ற தீர்ப்பு, சட்ட நடவடிக்கை என்று சொல்லி இப்போ நெச்சொன்னு எரிக்க முடியாது தானே. நீதிபதியே நேரடியாக வந்து எரிக்கிறார் என்று சொன்னா அப்ப இவ்வளவு ப்ரொசீஜர்ஸ் இருக்கும். எனவே அதனால தான் கிடந்து இழுபடுது. எனவே போன வருஷம் 2025ஆம் ஆண்டுல பெருந்தொகையான போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த போதைப் பொருள் எல்லாம் எரிக்கிறதுக்கு எப்படியும் 2030ஆம் ஆண்டு ஆகும் என்று நினைக்கிறேன். ஓம் தானே? இராணுவத்திலிருந்து பெரும் எண்ணிக்கையிலான நபர்கள் வெளியேறி வருவதாக விமல் வீரவன்ச கவலையோடு சொல்லியிருக்கின்றார். என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, இராணுவத்திலிருந்து அண்மை காலமாக சாதாரண சிப்பாய்கள்ல இருந்து பெரிய தளபதிகள் வரைக்கும் எல்லாருமே இராணுவத்தை விட்டுட்டு விட்டுட்டு போயினமாம். ஏன்னு சொன்னா இராணுவத்துக்கு ஒரு மரியாதை இல்லையாம், ஒரு சலுகைகள் இல்லையாம், சம்பளத்தை வந்து வெட்டுப்படுதாம், இராணுவத்தை வந்து அரசாங்கம் கவனிக்கிறதே இல்லையாம், அப்படியே கைவிட்டுட்டு தான். அதால வந்து இராணுவத்தில் இருக்கிற நிறைய பேர் வந்து விரக்தியில் இருக்கணுமாம். போதிய அவர்களுடைய குடும்பத்தை பார்க்கறதுக்கு போதிய அளவு வருமானம் இல்லாத காரணத்தால சரி இராணுவத்திலிருந்து விலத்தி வெளியில போயிட்டு வேறு ஏதாவது தொழிலை செய்வோம் என்று சொல்லி அப்படி நிறைய பேர் விலத்தி போயினமாம் என்று சொல்லி, ஆக மொத்தத்தில் அரசாங்கம் இராணுவத்தை கைவிட்டுட்டுது என்று சொல்லி விமல் வீரவன்ச ஒரு குற்றச்சாட்டு ஒன்றை முன்வைத்திருக்கிறார். அதோட இலங்கை அரசாங்கம் வந்து ஒரு டார்கெட் ஒன்று வச்சிருக்கணும் என்று சொன்னா, 2030ஆம் ஆண்டளவில் இலங்கை இராணுவத்தினுடைய மொத்த எண்ணிக்கை 60,000ஆக குறைக்கணும் என்று சொல்லி, எனவே அந்த குறைக்கிற நடவடிக்கையில் இப்ப அரசாங்கம் ஈடுபட்டிருக்கிறதால பெரிய அளவில் இராணுவத்தை கவனிக்கிறேல என்று சொல்லி விமல் வீரவன்ச குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். எனவே இவருடைய குற்றச்சாட்டு எந்த அளவுக்கு உண்மை என்று சொல்லி தெரியல, இதனுடைய விளைவுகள் எப்படி இருக்கும் என்று சொல்லி தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். மட்டக்களப்பு மாவட்டத்தில் இடம்பெற்ற துயரமான சம்பவங்கள். வெறும் 12 மணி நேரத்தில், அதாவது நேற்று ஜனவரி மாதம் 1ஆம் தேதி இரவு 7 மணியிலிருந்து இன்றைக்கு 2ஆம் தேதி காலம 7 மணி வரையான 12 மணி நேரத்துக்குள்ள 3 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். 3 பேருமே தங்களுடைய உயிரை வந்து தாங்களே மாச்சு உயிரிழந்திருக்கிறார்கள். இப்படியான ஒரு துயரமான சம்பவம் மட்டக்களப்பு மாவட்டத்தில் பதிவாகி இருக்கிறது. முதலாவது சம்பவம் என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னா, கொழும்புல வேலை செய்கிற ஒரு இளைஞர் வந்து லீவில் வந்துக்கார் மட்டக்களப்புக்கு. வந்து தன்னுடைய நண்பர்களோட ஒரு கடையில இருந்து கதைச்சு கொண்டு இருந்திருக்கிறார். பிறகு இரவு கடை பூட்டி எல்லாரும் போனா பிறகு இவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னா, அந்த கடைக்கு முன்னால இருந்த ஒரு கம்பி ஒன்று இருந்ததாம். அந்த கம்பியில வந்து தூக்கில தொங்கி இருக்கிறார். என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு சொல்லி தெரியல, அதுக்கான காரணம் என்னன்னு தெரியல. இது முதலாவது சம்பவம். பிறகு அடுத்த சம்பவம் பார்த்தீங்கன்னு சொன்னா, ஏறாவூர் செங்கலடி பகுதியில் நடைபெற்ற ஒரு சம்பவம். நேற்று 22 வயதுடைய ஒரு இளம் பெண் வீட்டில் வந்து தூக்கு போட்டு தன்னுடைய உயிரை வந்து தானே மாச்சுக்கிறார். அதற்கான காரணமும் என்னன்னு தெரியல. போலீசார் அது சம்பந்தமான விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். பிறகு அதே பகுதியைச் சேர்ந்த ஒரு இளம் குடும்பத் தலைவர், அவருக்கு வந்து 22 வயசு தான், ஒரு பிள்ளையினுடைய தந்தையாம். அவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், கிட்டத்தட்ட 3-4 மாசமா அவருக்கு வேலை இல்லையாம். அப்ப கையில காசு இல்லைன்னு சொல்லி அவருடைய மனைவிட்ட போயிட்டு குடிக்கிறதுக்கு காசு கேட்டுக்கார். 1000 ரூபா கேட்டுக்கார். அவ கொடுக்க இல்லையாம். அவ சொல்லிக்கிறா, பிள்ளைக்கு பால் வாங்க தான் காசு வச்சுக்கிறனே தவிர உங்களுக்கு குடிக்கிறதுக்கு என்னடா காசு இல்லைன்னு சொல்லி. அப்ப என்ன செய்கிறாருன்னு சொன்னா, நேற்று 1ஆம் தேதி 3 தரம், ஒரு தடவை இல்லை 2 தடவை இல்லை 3 தடவை கிணத்துக்குள்ள போய் விழுறதுக்கு முயற்சி செய்கிறார். ஒவ்வொரு தடவை முயற்சி செய்யக்குள்ள வந்து ஆக்கள் போய் காப்பாற்றிக்கிறான். அவருடைய மனைவியும் அக்கம் பக்கத்தில் இருந்து ஆக்கள் ஓடி போய் காப்பாற்றிப்பினா போறதுக்கு சரி என்று 3 தரம் காப்பாற்றி மனைவிக்கு வந்து வெறுப்பாயிட்டுது. அவ என்ன செய்கிறா, பிள்ளையை தூக்கிக்கொண்டு தன்னுடைய தாய் விட்ட போயிட்டா பின்னேரம். அதுக்கு பிறகு இவர் என்ன செய்கிறார், வீட்டை தனியே இருந்து இரவு தூக்கில் தொங்கி இருக்கார். இப்படியான ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. இதுவும் அதே இடம்தான், ஏறாவூர் செங்கலடி பகுதியில். எனவே வெறும் 12 மணி நேரத்துக்குள்ள மட்டக்களப்பு மாவட்டத்தில் 3 பேர் தங்களுடைய உயிர்களை தாங்களே மாய்ச்ச இந்த சம்பவம் வந்து அப்பகுதியில் பெரும் அதிர்வலைகளை உருவாக்கியுள்ளது.
அடுத்ததாக இன்றைய கருத்தோவியம், அதாவது ரணில் விக்ரமசிங்கவும் சஜித் பிரேமதாசாவும் சேர்ந்து செயல்பட போயினம் என்று சொல்லி செய்திகள் வந்தது தானே. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரணில் விக்ரமசிங்க வந்து ஒரு கதிரையில் இருக்கிறார், இருந்து கொண்டு கனவு காண்றார். தான் ஒரு ஜனாதிபதியாக வர மாதிரி கனவு காண்றார். அவர்கிட்ட ஜனாதிபதி கனவுல பார்த்தீங்கன்னு சொன்னால் தலையில் முடியெல்லாம் வச்சுக்கிறார், அப்படி ஒரு கனவை காண்றார். ஆனால் உண்மை என்னன்னு சொன்னால் பின்னுக்கு சஜித் பிரேமதாசா அவரை பிடிச்சி இழுலன்னு இழுத்து கீழே விழுத்துற மாதிரி, அவரெல்லாம் ஜனாதிபதியாக வர முடியாது, நான் பிடிச்சி இழுப்பேன்ற மாதிரி இழுக்கிறார். என்ன பிரச்சனைன்னு சொன்னால் சஜித்தும் ரணிலும் சேர்ந்து செயல்பட்டாலும் அதை வச்சுக்கொண்டு ரணில் விக்ரமசிங்க என்ன யோசிப்பார், நான் இன்னும் ஒரு தடவை ஜனாதிபதியாக வரலாமா என்று சொல்லி அவர் ஒரு பிளானை போடுவார். சஜித் பிரேமதாசா என்ன பிளான் போடுவார், நாங்கள் சேர்ந்ததே நான் ஜனாதிபதியாக வாரத்துக்கு தானே என்று சொல்லி அவர் பிளான் போடுவார். எனவே இந்த ரெண்டு பேருடைய ஒற்றுமையும் இந்த ரேஞ்செல்லாம் போகும்ன்றதை இந்த ஒரு கருத்தோவியம் அழகாக எடுத்து காட்டுகிறது. எனவே இந்த ஒரு கருத்தோவியம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.